ஹாய் ஜிஜி மோகன் அண்ணா, செல்சியஸ் அதிக பனி மூட்டம். ஓ, சூப்பருங்க. யார் ரெண்டு பேரும் முன்னாடி லைக் பண்ணியிருக்கீங்களா? இன்னைக்கு லைவு நம்ம இப்படி போட்டிருக்கோம்.
车辆起步，请扶好站稳。前方停靠方舟邻里中心，下车的乘客请做好准备。讲文明，树新风，请主动给周围需要帮助的乘客让个座，谢谢。
இங்கே பாருங்க, இப்போ பஸ்ஸில் போயிட்டுருக்கோம்.
方舟邻里到了，请您带好随身物品，注意安全，从后门下车。
免费卡，免费卡。
Welcome. Live பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க. எங்கேருந்து பார்க்குறீங்க? சிக்னல் போட்டிருக்காங்க, அதனால் வெயிட் பண்ணுறோம். ஹாய் சபரி அண்ணா, welcome. இங்கே பாருங்கள் எப்படி பனியாக இருக்குன்னு. அங்கே நம்ம ஊரில் எப்படி இருக்குது சபரி அண்ணா? ஓ, இதில் கமெண்ட் யாரும் போயிடுச்சு சபரி அண்ணா, தெரிய மாட்டேங்குது லைவ் சேட்.
请扶好站稳，前方停靠方舟公园南。下车的乘客，请做好准备。讲文明，树新风，请主动给周围需要帮助的乘客让座，谢谢。
ஓ, அங்கே அதிக மழைங்களா? சரி, பனிங்களா? Okay okay. எங்களுக்கு காலையில் ஓரளவுக்கு பரவாயில்ல, இப்போ ரொம்ப இறங்கிருச்சு. இன்னும் இப்போ வார தம்பி வீட்டுக்கு கூப்பிட்டு போகும்போது தான் கொஞ்சம் இருட்டாயிரும், ஈவினிங் ஆயிரும். எங்கே போகிறீங்க? தம்பி ஸ்கூலுக்கு கூப்பிட போயிட்டுருக்கேன். இன்றைக்கி தான் லாஸ்ட் டே தம்பிக்கு ஸ்கூல் லீவ் விட்றாங்க. இன்னி நாளையிலேருந்து லீவு. இன்னையிலேருந்து போயிருக்கான், போய் கூப்பிட போயிட்டுருக்கேன். அப்புறம் ஜனவரி 5ஆம் தேதி தான் ஸ்கூல். இந்த லைவ் போட்டால் அதிகம் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து லாங் வீடியோ டைரக்ஷனில் லைவ் போட்டிருக்கேன். சூப்பர். ஆமாம் சபரியன், இன்னையோட அவ்வளோதான் ஸ்கூல் அவனுக்கு. இந்த இது போட்டோம்னா கமெண்ட் மறைஞ்சு போய். உங்களுக்கு கமெண்ட் தெரியுதுங்களா? நீங்கள் பண்ண இருக்கிற கமெண்ட்டு எனக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. இந்த நார்மல் லைவில் பார்த்தீங்கன்னா இந்த டைரக்ஷன் மாற்றி போட்டிருக்கேன் லாங் வீடியோ. அதில் இந்த இனிமேல் எப்படி ட்ரை பண்ணலான்னு பார்க்குறேன். எப்படி இந்த லைவ் நல்லா இருக்குங்களா? இது பஸ்ஸு, வெளியில் பார்ப்போம். உங்களுக்கு இன்றைக்கி கவர்மெண்ட் ஸ்கூல் காமிக்கிறேங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் மெயின் காமிக்கிறேன். மெயின் கேட்டு கிட்ட நின்றுட்டு. உங்களுக்கு தெரியுங்களா? எனக்கு வந்து யாராவது கமெண்ட் தெரியுது இந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா உடனே மறைஞ்சிருது, அதுக்கப்புறம் தெரிய மாட்டேங்குது.
随身物品，从后门下车。
இது பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்புங்க. இன்னும் யாரும் ஏறலைங்க. பட் யார் ஏறினாலும் யாரும் இல்லைனாலுமே இந்த ஸ்டாப்பில் வந்து பஸ் நிப்பாட்டுவாங்க.
车辆起步，请扶好站稳。
இதில் நிறையா பேர் வரமாட்டாங்க. அப்படிங்களா? சரி, லாங் வீடியோ போக மாட்டேங்குதுங்களா? அதனால வந்து இந்த டைரக்ஷனில் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு போட்டிருக்கேன்.
海悦花园一区到了。
கட் பண்ணிட்டு வரட்டுங்களா?
带好随身物品，注意安全，从后门
இந்த வராங்க சபரினா, ஒன்று ரெண்டு மூணு பேர் வராங்க. பார்ப்போம். இன்னைக்கு போகிறது போகட்டும், எவ்வளோக்கு போகுதுன்னு. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் ரொம்ப வியூ கம்மியாக தெரியும். அவ்வளோதான், அடுத்த ஸ்டாப் போகிறேங்க. அப்போனா இருங்க, கட் பண்ணிவிட்டு நார்மலுக்கு வரட்டுங்களா? இதில் டைரக்ஷன் மாற்ற முடியல. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், டைரக்ஷனே வரல.
车辆起步，请扶好站稳。前方停靠方舟路中南街，下车的乘客，请做好准备。讲文明，树新风，请主动给周围
இருங்க, நெக்ஸ்ட் இறங்கணும். இறங்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
让个座。谢谢。
சரி.
方舟路中南街到了，请您带好随身物品，注意安全，从后门下车。
புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இருங்க, நார்மலுக்கு வரேன் நான். பண்ண வேண்டாம், அப்படியே போகட்டும். அதான் அப்படி தான் இன்றைக்கி பார்க்கலான்ட்டு. ஏன்னா அது நார்மல் இல்லை. இந்த இது போட்டாங்கன்னா ஷார்ட்ஸ் ஸ்பீடுங்களா, லைவ் இப்போ நல்லா போகுது, ஷார்ட்ஸும் போகுது, அந்த லாங் வீடியோ போக மாட்டேங்குது சபரி அண்ணா. அதனால தான் இன்றைக்கி இப்படியே போடலாமான்னு போட்டிருக்கேன். இருங்க, கட் பண்ணிகிட்டே வரேன். காணாமங்களே ஒருத்தருமே. ஒன்று ரெண்டு பேர் வந்து இதில் எப்படி வரப்போகுது? வா வியூஸ். இருங்க சபரி அண்ணா, கட் பண்ணிட்டு வரேன். வேணாங்களா? வியூஸே போகலையா? ஜீரோ காமிச்சிக்கிட்டு இருக்குது. நீங்கள் ஒருத்தர் தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் போட்டுனா கூட ஒரு 10 15 வருவாங்க. நல்லா இருக்குங்களா? பாருங்கள் எப்படி பனியாக இருக்குன்ட்டு. இந்த டைரக்ஷனில் மாற்றவும் முடியல. இப்படி பார்த்தேன் வரமாட்டேங்குது. இருங்க இருங்க சபரி, நான் வரேன், கட் பண்ணிட்டே வரேன். காணோம். நான் நினச்சேன் அப்பயும் இதில் யாரும் அதிகம் வரமாட்டாங்கன்ட்டு. கட் பண்ணலான்னா தான் யாரோ ஒருத்தர் வராங்க. இருங்க, நார்மல் வரேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், 5 மினிட்ஸில் வந்துடுறேன்.